முக்கிய செய்தி. இசிஐ சபையினுடைய பேராயர் எஸ்றா சற்குணம் ஐயா அவர்கள் எண்பத்தாறு வயதில் கர்த்தருக்குள் நித்திரையடைந்தார். பல ஆயிரக்கணக்கான திருச்சபைகளை உருவாக்கி பல கோடி மக்களுக்கு இயேசு கிறிஸ்துவின் சுவிசேஷத்தை சொல்லி பிரசங்கித்து பன்னெண்டு கோடிக்கும் மேற்பட்டவர்களை கிறிஸ்துக்குள் ரட்சிப்புக்குள் வழிநடத்திய பெருமை அவருக்கு உண்டு. அவரை இழந்து வாடும் அவர் குடும்பத்தாருக்கு, உறவினர் நண்பர்களுக்கு, சபை விசுவாசிகளுக்கு, ஊழியர்களுக்கு ஆழ்ந்த வருத்தங்களை தெரிவித்துக் கொள்கிறோம். அவர் விட்டு சென்ற பணியை உண்மை உத்தமமாக அவரை போலவே செயல்படுத்த அவர் பிள்ளைகளுக்கும் தேவ ஊழியர்களுக்கும் தேவ ஞானத்தை தந்து வழிநடத்தும்படியாக இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம். வரும் இருபத்தி ஆறாம் தேதி சென்னை ஜீசஸ் கால் வானகரம் ஜீசஸ் காலில் வைத்து பொதுமக்களை அஞ்சலிக்காக வைக்கப்பட்டு அதன் பிறகு நல்லடக்க ஆராதனை நடைபெறும் என்பதை அன்புடன் தெரிவித்துக் கொள்கிறோம். மேலும் ஊழியர்கள் இன்று அவர் வீட்டுக்கோ வெளியிலே சென்று அவரை காண வேண்டும் என்று சொல்லி போகாதபடிக்கு இந்த தகவலை தெரிவித்துக் கொள்கிறோம். அவர் பிள்ளைகள் வெளிநாட்டில் இருப்பதினால் வரும் இருபத்தாறாம் தேதி வானகரம் ஜீசஸ் காலில் வைத்து பொதுமக்களை அஞ்சலிக்காக வைக்கப்பட்டு அதன் பிறகு நல்லடக்க ஆராதனை நடைபெறும் என்பதை விசுவாச ஜெப டிவியின் மூலியமாக தெரிவித்துக் கொள்கிறோம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம்.